ஜகமே புகழ் வீரண்ணா.
சபையாளருக்கு அரியர் வணக்கம். சிவனே போற்றி, என் நாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரும் கலையார் அன்பு தாயகமே, அறிவில் ஆட்சியை தமிழக பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தமிழ் பொன்னாடி மின்னலாவிய வெள்ளி பனிமலையில் வெம்புலி வெடிவிடுத்து கனகவதனை கல்யாற்றி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கண்ணகிக்கு சிலை வடித்த சேர மன்னனாதிபன் ஆண்டனானே. எட்டு திக்கு போதும் துக்கு நூறாக்குவர் தன்மானம் காத்து இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் போன்றோரை படைத்த நாடு. அனைத்து செல்வ வளமும் இருந்த இந்த பரத கண்டத்திலே ஒரு பகுதியாக விளங்குவதுதான் மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திர வர்மனை பற்றி சீரோடும் சிறப்போடும் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறை இல்லாமல் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
நீங்கள் இருவரை இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படி
கழுத்து மாலையுமாக தெரு தெருவாக அலைய கிடவுது.
நான் மாலையோட அழைச்சு கிடக்கா உண்மைதான்.
உண்மைதானடா?
ஏன்னா நான் பெரியாண்ட ஒரு பூச்சி கொடுத்துக்கிற பண்ணி நான் மாலையோட சுத்தி கிடக்குறேன். கோயிலாண்ட எடுத்து போய்
ஏய், உங்கள் இருவரை வெட்டவே கூடாது. சமயம் பார்த்து குத்த வேணும்டா. ஏய், வாங்கடா. அவைக்கு வருவதற்கு
டோலாக்க ஜாக்க பத்திர டோல பையா டோலே டோல பையா டோலே டோலாக்க ஜாக்க பாரு
டோலி மையா டோலி இடுப்ப பைய பாரண்டி,
டோலாக்க ஜாக்க பத்திர டோல பையா டோலே டோல பையா டோலே.
இடுப்ப சுத்தி பைய பாரண்டி.
சசிகலா மாலா வாங்கித்தாரே,
சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் கோலா.
சசிகலா மாலா வாங்கித்தாரே போலா. நம்ம டூரு ஓட்ட போலாம், வீரர் போலாம். டோலாக்கு டாக்கு பத்திரி
டோலுமையா டோலி டோலுமையா டோலி டோலா கொடிமிக்கு தரண்டி பண்ண முத்தம்மா இடுப்ப சுத்தி பையா பாரு.
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு டோலு டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 டோலு.
சபாஷ். கேட்டா ஆமா.
உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலு.
ஏய் ஆடா. ஏய் ஏய்
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு. பத்திரி பத்திரி.
ஆ
எங்க அம்மா பத்திரி, எங்க அக்கா பத்திரி, எங்க ஆயா பத்திரி, எங்க சின்னம்மா பத்திரி, எங்க சித்தி பத்திரி, எங்க பெரியம்மா பத்திரி, எங்க அத்தை பத்திரி. டோலு டோலு, உம்மா டோலு, உங்க டோலு, ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு.
ஏய் ஏய்
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு டோலு.
ஏய் ஏய் வணக்க.
உம்மால கட்டி கீழ் போச்சு.
என்ன பாட்டு? உங்க அம்மா பத்திரி, உங்க சித்தி பத்திரி,
கையில
உங்க பெரியம்மா பத்திரி, ஒத்த பத்திரி, எங்க அம்மா டோலு, எங்க சித்தி டோலு.
நான் பாடல, வர வழியில லெவடியால பாடிக்குது.
ரேடியோ எப்படியோ ரேடியோ ரேடியோ ரேடியோ.
ஆம்பளை மாதிரி அடிக்காதடா பாடுன்னு சொல்லிக்கிறேன் நான்.
என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
என்னது
ஏய், என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இந்த மூஞ்சி வச்சுக்கின்னு இப்பதான் மன்னர் வேஷம் ஆடுறான். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி,
என்ன சொல்ற?
6 வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை வேஷம் ஆடினான். இந்த வயிற்ற சாட்சிக்கணும். ஐயோ கடவுளே, இவன் வெளியே வரானா ஒரு ஜனம் இருக்காது, அவ்வளோ ஒரு அழகு.
ஏண்டா? அடடா.
6 வருஷத்துக்கு முன்னாடி
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஐயா, பொம்பளை வயசான சொல்ல ஒரு பாட்டு ஒண்ணு பாடியே.
எனக்கே மறந்து போச்சுடா, எனக்கே மறந்து போச்சு.
அடுத்து போச்சா?
பூ எடுத்து அந்த போட்டு கையை எடுத்து கும்பிட்டு பாட்டை மறந்துடுவான்.
நானு அதுடா.
ஆடுவான் பாரு டான்ஸ்.
என்ன பாட்டு?
சித்திர பூவிழி வாசலில் போயிட்டு வர்ற வரைக்கும் யார் வந்தவரோ
என்னடா பாட்டு?
இந்த கூட இது மாதிரி ஆடக்கூடாது.
என்னடா?
சித்திர பூவிழி
ஏய், என்ன சொன்ன?
தங்கள் அடித்து வர, அது இன்னொரு ஸ்டெப்.
ஏன் காலதாமதம்?
கேக்குறாரு பாடுறா, அப்படியே பாருங்க. மன்னர் கேக்குறாரு பாடுறா.
நீ சொல்லண்டா மாறி, நீ
உன்ன சொல்ல ஓய் அவன்.
யார் யார்?
ஓ ஹோய் ஐயா ஐயா ஐயா, சரியான பூனை காசுறாங்க.
வாங்கடாங்க.
வாயில என் கோழை முட்டை ஆட்டம்.
ஏய், ஏன் காலதாமதம்?
சொல்லாண்டா.
ஏண்டா அவைக்கு வருவதற்கு ஏன்
இந்த கப்பல்ல நான் மட்டும்தான் சம்பளம் வாங்குறேன்னா பார்த்தா அவனை கேட்கலாம், அவனை கேட்கலாம். அடிக்கிறான் அவங்க அம்மா சிலுக்குடா.
டேய் என்னடா?
அவைக்கு வருவதற்கு ஏன் காலதாமதம்?
யாரு கேக்குறா?
உனக்கு கேட்டேன்.
ஏன் அவன் வேலை செய்யறான், அவனுக்கு கேளாம்.
ஏண்டா அவைக்கு வருவதற்கு ஏன் காலதாமதம்?
ஏன் எனக்கு முன்னாடி அவன் தானே வந்தான், அவனு கேள.
என்னடா உன்னை கேட்டா அவனுக்கு கேளுங்க, அவனுக்கு கேட்டா என்னடா இது மனல வலிக்கிற?
அடுத்த நாள் எடுத்து வாயில போட்டு
ஏய், ஏன் காலதாமதம்?
கேக்குறது யாரு?
எஜமா கேட்கிறேன்.
என் சாமானி கேக்குறேன், எஜமானி கேக்குறேன்.
ஏய், எஜமா கேட்கிறேன், கேட்கிறேன்.
பதில் யாரு சொல்லணும்?
காவலன் பதில் சொல்லணும், பதில் சொல்லணும்.
காவல்காரங்க நாங்க சொல்லணும். கேளு சொல்றேன்.
ஏய், ஏன் காலதாமதம்?
அதான்ப்பா கேக்குறது யாரு?
எஜமா கேட்கிறேன், எஜமா தான் கேட்கிறேன், பதில் சொல்லணும்.
எஜமானி கேக்குறேன்.
சொல்லு.
எதுக்காச்சுப்பா மென்டலாமா?
டேய், பதில் சொல்லணும். ஏய், கேட்ட கேள்வி, ஏய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்.
அவ்வளவு வானான்னு நினைச்சேன் நானு.
ஏய், நீ ஏன் கேட்டு
ஐயா, ஏன் காலத்தாமதுன்னு கேக்குறேன்.
கேட்கிறேன்.
நாங்க வரத்துக்கு முன்னாடி உன்னை எவன் வர சொன்னா?
மண்ண காலே மண்ண மண்ணாதி மண்ண மண்ண மண்ணாதி மண்ண.
உன்னையா பழச மறக்காத. சித்திர பூவழி வாசல்.
ஏய், அது அப்போ, இப்ப யாரு?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தாங்க வந்தேன்.
வந்தேன்.
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா.
என்ன அவளுக்கு விதி இல்லாத திருவிழா?
சத்தியமா என் வாயில பீ வராது.
மாரியம்மா திருவிழா, திருவிழா,
மாரியம்மன் திருவிழா உன் ஆண்டுக்கு ஒரு முறை எங்க ஊர்ல திருடுறா.
திருவிழா.
சீரு பல்பெல்லாம் கட்டி என்ன மொன மொன மொனான்னு என்ன பெருசுங்க.
என்ன பேசுவ? ஐயோ இப்போவே இப்படி வெக்கப்படுறேன்னா அம்மா அரியாத்துல அம்மா.
சொல்லு.
மாரியம்மன் திருவிழா விழா கோலமா நடக்குதுங்க.
மாரியம்மன் திருவிழா சபாஷ் வச்சாங்க.
எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க. சூப்பரான ஆட்டக்காரங்க.
அடடா சிறப்பா இருந்திருக்குமே.
ஐயோ ஆட்டக்காரங்களா அவங்க வந்தவங்க எல்லாருமே காலாலேயே ஆடுறாங்க.
மத்தவங்களையும் எப்படி ஆடுறாங்க?
அம்மால ஒரு கட்டி குத்து பாருங்க எப்படி ஆடுறாங்க.
அழகி ஆடுவேன்
சிறப்பா நடக்குதுங்க.
நடக்குது.
மாவிளை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள்,
ஏ ஆமா சபாஷ் அடடா சிறப்பா இருந்திருக்குமே.
சித்திர பூவிழி
ஏய் ஞாபகப்படுத்தாத.
சிறப்பா இருக்குது ஐயா.
ஏ ஏ நடக்குது.
ஐயா விழா கோலமா நடக்குது. எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க.
வச்சாங்க.
சூப்பரான ஆட்டக்காரங்க.
அடடா
ஊர் மக்களே உக்காந்து நாடகம் பாக்குது.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உக்காந்து நாடகம் பாக்குறோம்.
யார் யாரு யார் யாரு யார் யாரு?
யார் யாரு யார் யாரு நான் சொன்னா தானே.
அதை தாண்டா சொல்லு. யார் யார் பாக்குறீங்க?
சும்மா அடிக்காத, முட்டை உடஞ்சிடும்.
ஏய் எங்க முட்டை?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன். முட்டை மேலே பாம்பு படுத்துக்குது.
படுத்துக்குது.
நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும்,
அந்த விஷத்தை
விஷத்தை கக்கணும், வாரி நீ போகணும்.
ஏய் வந்தா.
தான் காத்துக்கிறேன்.
ஏய் யாரு சொல்லு.
சிரிச்சு கற்பனை வாடி. வாங்க ஐயா.
ஏ
ஊர் மக்களே உக்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உக்காந்துக்கிறோம்.
ஏ ஏ யார் யாரு யார் யாரு?
என்னதான் நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி.
நீ பொண்டாட்டி, சம்சாரம், மனைவி, my wife. நீ கூறினாயே சம்சாரம், பொண்டாட்டி, மனைவி அனைத்துமே ஒன்றுதான்.
பவுடர் போட்டு வெளியே வந்துட்டேன்.
என்ன சொல்ற?
எங்க முக்கியத்தான செருப்பால அடிச்சு பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் ஆடுறான சித்திர பூ.
என்ன சொல்ற? என்ன அனைத்துமே ஒன்றுதான்.
யார் சொன்னா?
என்னடா?
போட்டுரு போட்டுரு. சம்சாரம்னா யாரு?
யாரு?
அது சத்திரத்துல கல்யாணம் பண்றது.
அடடா யாரு?
மனைவினா யாரு? அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
சபாஷ்.
அப்பா அம்மாக்கு தெரியாத தள்ளி போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பார்.
ஏ Wife உனக்கு ஏறி போச்சு சொல்லு.
அதெல்லாம் my wife. ஐயா என் மனைவி அவளை செல்லமா பார்த்து, என்னை விட்டு அவ பிரிய மாட்டா, அவளை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
ஏ செல்லமா பார்த்துப்ப. ஏ அப்படிதானே இருக்கணும்.
மனைவி அமைவதெல்லாம்.
இறைவன் கொடுத்த வரம்.
ஆனா எனக்கு அமைஞ்சுக்கிற பாரு பொண்டாட்டியே.
என்னடா அன்பானவளா, பண்பானவளா, பாசமானவளா? என்ன சொல்ற?
என் பொண்டாட்டிய மாதிரி யாரும் இருக்க முடியாது.
அப்படிதானே இருக்கணும்.
எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போறான்.
வேலைக்கு போறா.
இது வரைக்கும் என் பொண்டாட்டி
சொல்லு, வெட்கப்படாம சொல்லு. அழாத அழாத, நான் இருக்கேன்.
நீ இருக்கிறதுனால தாண்டா பயமாக்குது.
சொல்லு. எக்ஸ்போர்ட்ல வேலை செய்யறா.
நாடகம் ஆடிட்டு
பாய்ந்த
பைய எடுத்து போய் வீட்டுல வைப்பேன்.
நாடகம் ஆடிட்டு பையன் எடுத்து போய் வீட்டுல வைப்பேன்.
அவ பேக் மாட்டிக்கின்னு கிளம்பிடுவா வேலைக்கு.
கிளம்பிடுவா.
வருவா வருவா வருவான்னு நாய் காத்துங்க அடுக்கிற மாதிரி காத்துங்க அடுப்பேன்.
காத்து கிடப்ப.
அவ 6 மணிக்கு பேக் எடுத்து அந்த வீட்டுல வைப்பா.
வீட்டுல வைப்பா.
நான் பேக் மாட்டிக்கின்னு போய் வரேன். தான் நடந்துக்குது 8 மாசமா.
நடந்துக்குது.
பாய்ந்த பாய்ந்த.